என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சென்னை மாநகராட்சி தண்டையார்பேட்டை மண்டலத்திற்கு உட்பட்ட ஆர்.கே. நகர், பெரம்பூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாமன்ற உறுப்பினர்களின் மாதாந்திர கூட்டம் தண்டையார்பேட்டை திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் உள்ள மண்டல அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன் தலைமை வகித்தார். தண்டையார்பேட்டை மண்டல அதிகாரி ராஜ்குமார் முன்னிலை வகித்தார். இந்த கூட்டத்தில் திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகளைச் சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்கள் வார்டுகளில் நிறைவேற்றப்பட வேண்டிய பணிகள் குறித்து விவாதித்தனர். மேலும் தங்கள் வார்டுகளில் உள்ள குறைகளை எடுத்துக் கூறினர். அதனை சரி செய்து தரக்கோரி மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன் அதிகாரியிடம் கூறினார். இந்த கூட்டத்தில் 11 கோடியே 20 லட்சம் மதிப்பீட்டில் 44 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் முக்கிய தீர்மானமாக 34வது வார்டுக்கு உட்பட்ட சோலையம்மன் கோவில் தெருவில் 32 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தார் சாலை அமைப்பது, எம்கேபி நகர் வடக்கு சாலையில் உள்ள முஸ்லிம் மயான பூமியை புதுப்பித்து சுற்றுச்சூழல் வைப்பதற்காக 35 லட்சம் ஒதுக்கப்பட்டுள்ளது. தண்டையார்பேட்டை பட்டேல் நகர் ஆரம்ப பள்ளி மேல்நிலைப் பள்ளியில் ஆய்வகம், சமையலறை ஆகியவை பழுதடைந்து இருப்பதை சரி செய்ய 10 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. தண்டையார்பேட்டை திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் உள்ள வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை முதல் மாடியில் மேம்படுத்தும் பணிக்காக 37 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டது. தண்டையார்பேட்டை இரட்டைக்கூலி தெருவில் மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்கி நிற்பதை வெளியேற்றுவதற்காக 8 லட்சம் ரூபாய் மதிப்பில் மின் மோட்டார் வாங்குவது, காசிமேட்டில் உள்ள இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்களின் மயானம் 1 கோடியே 52 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் தொடங்குவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. தற்போது பழுதடைந்த சாலைகளை சீர் செய்ய அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி பகுதி பொறியாளர் திருநாவுக்கரசு, குடிநீர் வாரிய பகுதி பொறியாளர், சுகாதார அதிகாரி, வருவாய்த்துறையினர், மின்சாரத்துறையினர், பாலாஜி ஊழியர்கள், மாநகராட்சி அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.